Welcome to SK real estate. நான் தங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு 6.5 ஏக்கர் லேண்டுங்க. செஞ்சேரிமலை அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து விட்டாங்கன்னா ரெகுலராக போயிட்டுருக்கும். பக்கத்துலேயே வந்து இது வந்து பூமியோட வடபுறமாக வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் சேனலோட தடம் போகுதுங்க. பூமிக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. வாஸ்துக்கு எப்பவுமே கிழக்கு வடக்கு முகம் பார்த்த பூமி தான் வந்து வாஸ்துக்கு எப்பவுமே 100% நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ரோடு பேஸ் தான் வருதுங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் வருது பாருங்க. நல்லா கிழக்கு பார்த்து லேண்டுங்க. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மரத்தை வந்து பாருங்கள், அழகாக நீட்டாக சொட்டு நீர் போட்டுங்க, ரவுண்ட் ட்ரிப்ளிகேஷன் போட்டு அந்த மைக்ரோ ட்ரிப்புன்னு சொல்லுவாங்க, அது எல்லா மரத்துக்குமே தெளிவாக செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லா மரத்துக்குமே சொட்டு நீர் வந்து போட்டாங்க. நம்ம தண்ணி எடுத்துட்டோம்னா எல்லா மரத்துக்கிட்டே போய் விழுந்துருங்க. நம்ம போய் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலில் மடை வச்செல்லாம் வெட்டி தண்ணி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. போர்லேருந்து தண்ணி விழுந்துட்டு இருக்குது. கிணத்துல பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு. நல்ல ஒரு 90 அடி ஆழங்க. ஜல மூலையில் கிணறு. தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்க. ஊற்று நல்லா ஊறிச்சுன்னா மட்டும்தான் தண்ணி இந்த அளவுக்கு தெளிவு இருக்குங்க. நல்லா அந்த காலத்து வெட்டு உள்ளேயே இறங்கி போய் பார்க்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா படியெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. வெளியில் வந்து மாடு கன்று இது வாங்கினீங்கன்னா தொட்டி இருக்குது, அதில் அப்படியே தண்ணி எடுத்து விட்டிங்கன்னா தொட்டி குடிச்சிக்கிற மருந்து கட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து தென்னை மரத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா மருந்து கட்டினா நல்ல ஒரு காப்பு வருங்க. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி ஒன்றும் வச்சுருக்கிறாங்க பக்கத்துலேயே. ஜல மூலையில் வந்து ரிங்கு தொட்டியும் போட்டிருக்கிறாங்க. உள்ளேயே காருக்குள்ளே நீங்கள் எல்லா பக்கமே கார்லேயே போய் வந்துக்கலாம். அந்தளவுக்கு தட வசதியுமே வந்து நல்லா அருமையாக இருக்குதுங்க. எல்லா மரமே வந்து நாட்டு தென்னை மரங்க. எல்லா மரத்துலேயுமே நல்ல காப்பு. ஒரு மரத்தையும் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நல்ல காப்பு இருக்குது. பூமிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸும் வந்துடும். போரு சர்வீஸு சகல வசதியும் இருக்குதுங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு கம்பி வேலி போடுறது மட்டும் உங்கள் செலவு, மற்ற எந்த ஒரு செலவுமே கிடையாது. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் செஞ்சேரி மலைக்கு ரொம்ப அருகிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. எப்பவுமே தண்ணி நல்லா இருந்தால் மட்டும்தான் தோட்டத்துக்குள்ளே இந்த பச்சை அடிக்க தெரியுதுங்களா. எல்லாமே காடு ஊரம் பச்சை பசையன்னு இருக்குங்க. உங்களுக்கு இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கரு லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பூமியை வந்து நேரில் பாருங்கள், பெருசாக குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பூமி ஒரு பார்டர் ரேட்லன்னு சொல்லியிருக்கிறாரு. லேண்டு நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டை விசிட் பண்ணோன்னா நம்மளோட சேனல் பேஜை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணி தர்றேன். பூமியை வந்து பாருங்கள், உடனடி காரியத்துக்கு தான் கொடுப்பாங்க, பெருசாக டைம் தர மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்ல லேண்டாக வாங்கணும், பட்ஜெட் பிரச்சனையில் நல்ல காப்பு, செஞ்சேரிமலை ஏரியாவில் சூலூருக்குலாம் ரொம்ப பக்கமாக வேணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம மேக்ஸிமம் தெளிவான லேண்டை ஃபில்டர் பண்ணி மட்டும்தான் நம்ம சேனலில் போடுவோம். ஸோ அதனால் வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உடனடியாக வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு அந்த லக் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி முன்னாடியே வந்து லேண்டை விசிட் பண்ணி பார்த்துக்குங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நிறைய பார்க்க முடியுங்க. நன்றி, வணக்கம்.